புதிய மோசடி கால் மெர்ஜ் தந்திரம், கால் அட்டன் பண்ணாங்கன்னா மொத்த பணமும் காலி. இந்தியாவில் புதுவிதமான மோசடி ஒன்று தலைவிரித்து ஆடுகிறது. கால் மெர்ஜ் எனப்படும் இந்த தந்திரத்தின் மூலம் மோசடி நபர்கள் உங்களை போன் அழைப்புகளை இணைக்க செய்து உங்கள் OTPயை திருட முயற்சிக்கிறார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு அறிமுகமில்லாத நபர் உங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். உங்களுக்கு தெரிந்த ஒருவர் தான் போன் செய்கிறார், ஆனால் வேறு எண்ணிலிருந்து அழைக்கிறார். அதனால் இரண்டு அழைப்புகளையும் இணைக்க முடியுமா என்று கேட்பார். நீங்கள் நம்பி அழைப்புகளை இணைத்தவுடன் அந்த நபர் தனது தந்திரத்தை ஆரம்பிக்கிறார். அவர் சரியாக நேரம் பார்த்து உங்கள் வங்கி அல்லது UPI செயலிலிருந்து வரும் OTP சரிபார்த்து அழைப்பை இணைக்கிறார். OTP அழைப்புடன் உங்கள் அழைப்பு இணைத்திருப்பதால் நீங்கள் அறியாமலேயே உங்கள் OTPயை மோசடி நபருக்கு தெரிவித்து விடுவீர்கள். OTP கிடைத்தவுடன் அவர்கள் உங்கள் பணத்தை திருடி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட மோசடி தொடர்ந்து கொஞ்ச நாட்களாக நடந்து வருகிறது. இந்த மோசடியிலிருந்து உங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்து பார்த்தால் UPI சில பாதுகாப்பு வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அறியாத எண்களுடன் அழைப்புகளை இணைக்காதீர்கள். குறிப்பாக அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து வரும் அழைப்புகளை இணைக்க வேண்டாம். அழைப்பவரின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும். யாராவது உங்கள் வங்கி அல்லது தெரிந்த நபர் என்று கூறினால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன் அவர்களுடைய அடையாளத்தை உறுதி செய்யுங்கள். சந்தேகத்திற்கு இடமான OTPகளை புகாரளிக்கவும். நீங்கள் தொடங்காத பரிவர்த்தனைக்கான OTPயை பெற்றால் உடனடியாக 1930 என்ற எண்ணிற்கு புகார் அளிக்கவும் என்று வங்கியையும் எச்சரிக்கவும். மேலும் கடந்த மாதம் ஒரு ஆய்வில் இந்தியாவில் 3 ஒரு பங்கிற்கும் அதிகமான மக்கள் ரியல் டைம் பேமெண்ட் மோசடியில் சிக்கியுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது. உலகளாவிய பகுப்பாய்வு நிறுவனமான FICOவின் அறிக்கையின் இதை உறுதி செய்கிறது. 60% பதிலளிக்காதவர்கள் மோசடி செய்திகளை பெற்றதாகவும் 54% பேர் தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மோசடி செய்யப்பட்டதை அறிந்திருப்பதாகவும் கண்டறியப்பட்டது. 2023 விட 2024 நஷ்டமடைந்த நுகர்வோர் எண்ணிக்கை குறைந்தாலும் ரூபாய் 8 லட்சத்திற்கும் அதிகமான நஷ்டங்களுடைய மதிப்பு 2% 4% இரட்டடிப்பாகியுள்ளது. எனவே விழிப்புடன் இருப்பது அவசியம் என்றும் இந்த புதிய மோசடி முறை பரவி வருவதால் பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அறியாத நபர்களிடமிருந்து வரும் அழைப்புகளை நம்பி OTPகளை பகிர்வதன் மூலம் உங்கள் பணத்தை இழக்காதீர்கள். விழிப்புடன் இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.